ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை. இது பதினாறாவது பாசுரம். முன்ன பத்து பாசுரங்களில் பத்து தோழிகளை எழுப்பினாள் ஆண்டாள். இப்பொழுது நந்தகோபனுடைய வாசற்படியில் நிற்கிறாள். என்ன செய்கிறாள் பாருங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நமக்கு சுவாமியாக இருக்கிற, எங்களுக்கு சுவாமியாக எங்களுடைய தலைவனாக இருக்கிற நந்தகோபனுடைய நந்தகோபருடைய கோவில் காப்பானே, திருமாளிகை காத்து கொண்டிருப்பவரே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே, கொடிகள் இருக்கிற தோரணங்கள் சூட்டப்பட்டிருக்கிற அந்த வாயிற்கதவை காப்பவரே, மணிக்கதவம் தாழ்திறவாய், வாசற்கதவை திறக்க வேணும். என்ன நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு. இதுக்காக திறக்கணும். ஆயர் சிறுமியர்களான எங்களுக்கு பாவை நோன்பு நோற்பதற்காக இருக்கிற ஆயர் சிறுமிகளான எங்களுக்கு அரை அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான். நன்னலே நேற்றைக்கு எங்களுக்கு மாயன் மணிவண்ணன், மாயன் விசித்திரமான காரியங்களை செய்பவன், பல லீலைகளை செய்கின்றவன், மணி போன்ற நிறத்தை உடைய கண்ணபிரான் அரைபறை வாய் நேர்ந்தான். அரைபறைனா சத்தம், அடித்தால் சத்தம் வருகிற அந்த மத்தளம், அதை தரேன்னு ஒத்துண்டான். வாய் நேர்ந்தான்னா தான் தருவதாக கமிட் பண்ணி கொண்டான், தந்துடுவேன் அப்படின்னு சொன்னான். அதனால் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், துயிலழப்பாடுவான் தூயோமாய் வந்தோம். அந்த எம்பெருமான் துயில் எழுவதற்காக, சுப்பிரபாதங்களை பாடுவதற்காக நாங்கள் தூயோமாய் வந்தோம். நீராடி விட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து வந்திருக்கிறோம். அதான் காரணம் என்ன? ஆயர் சிறுமியரான எங்களுக்கு நேற்று மாயன் மணிவண்ணன் அரைபறை வாய் நேர்ந்தான். ஆகினால துயிலழப்பாடுவான் தூயோமாய் வந்தோம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே. வாயால் முன்னம் முன்னம்னா மாற்றாதேனா இதற்கு எதிர்ப்பு சொல்லாமல், முன்னம் முன்னம் மாற்றாமை. எடுத்த உடனே ஓ நோ நோ இதெல்லாம் திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. முன்னம் முன்னம் மாற்றாதே, இதற்கு தடை சொல்லாமல் அம்மா அப்படின்னு அந்த காவலாளியை கூப்பிட்றார், செக்யூரிட்டி சீஃபை சொல்கிறார். நீ நேய நிலைக்கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். நிலைக்கதவம் கண்ணபிரான் உடைய மாளிகைக்கு செல்லுகின்ற அந்த நேயம் பரிவு மிகுந்த வாசப்படி. ஏன்னா பெருமாள் ஆவாவென்னாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்ன்னு சொல்லியிருக்கோம்ல, அதனால் பெருமானுக்கு ரொம்ப பரிவு மிக்க அந்த வாசற்கதவை அந்த நீக்கு, அதில் இருக்க தடையை கலைக்கதவும் நீக்குன்னா திறந்து விடு, ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு முடிக்கிறார். விசேஷமாக சொல் சாதாரண அர்த்தமாக வருது, உங்களுக்கு அர்த்தமாக வருதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆயர் சிறுமியரோ முக்கு அப்படிங்கிறதுல ஆயர் சிறுமிகளான எங்களுக்கு மாயன் மணிவண்ணன் நன்னலே அரைபறை வாய் நேர்ந்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணால் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதே மாதிரி துயிலழப்பாடுவான் கண்ணபிரான் துயில் எழுவதற்காக சுப்பிரபாதங்களை பாடுவதற்கு, காலை கீதங்களை பாடுவதற்கு, நாம சங்கீர்த்தனங்களை செய்வதற்காக தூயோமாய் வந்தோம் அப்படின்னு இந்த குழந்தைகள் சொல்கிறது புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவும் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவும் நீக்கேலோர் எம்பாவாய். முன்னம் முன்னம்னா சாதாரணமாக நம்ம மற்றவர்கள் பேசி முடிப்பதற்கு முன்னாலே பேச ஆரம்பிச்சிடுவோம், முழுசாக அவள் சொல்கிறத கேட்காமே. அதுதான் முன்னம் முன்னம். எடுத்தோடனே திடுதிடுப்புன்னு பேசாத, கதவை தர அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.